Hi guys, welcome back to our channel.
Welcome back to our channel. இன்னைக்கு என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து நாளைக்கு மதுரைக்கு கிளம்ப போகிறோம் ஃபங்க்ஷனுக்கு. ஜாலியாக இருக்கலாம்.
இன்னைக்கு வந்து இங்க இருக்கிற வேலையெல்லாம் போனால் அப்படியே 2-3 நாளைக்கு மேலே ஆயிரும்.
அதாவது தொடர்ந்து 3 நாள் வந்து தொடர்ந்து என்னென்ன வேலை இருக்கோ எல்லா வேலையும் செஞ்சுட்டு இருக்கோம். நீங்களும் பார்த்துக்கிட்டே இருப்பீங்க. அதே மாதிரி இன்னைக்கும் நிறைய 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 வேலை இருக்கு.
அது இல்லாமல் ஒரு ஸ்பெஷல், நான் ரொம்ப நாளாக ஆசைப்பட்ட ஒன்று வந்து நடக்க போகுது. அது என்னங்கிறத நான் வீடியோவில் சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
தமிழ்லேயே தெரியும். போலாம்.
என்னன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு கல்யாணம் ஆன புதுசில் வந்து எனக்கு வந்து எதுவுமே முறையாக நான் பண்ணிக்கல. எப்படி சொல்றது, இந்த பொன் வளையல் போடுறது,
ஆமாம், சமைக்கலை அந்த மாதிரி இல்லையா? சரி, ஓகே.
அப்புறம் வந்து மெட்டி வந்து எனக்கு கல்யாணத்தப்ப ஆன்டிக் மாடல் எடுத்து கொடுத்தாங்க.
ஆன்டி கொடுக்கு. சரி, ஓகே, ஆன்டிக் மாடல்.
ஆன்டிக்னா அப்போ வந்து டிசைன் வந்து எடுத்து கொடுத்தாங்க, அந்த ஸ்டோன்லாம் வச்சு. எனக்கு வந்து அந்த மாதிரி அப்போ வந்து ஓகே அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. இப்போதான் வந்து ஒவ்வொன்றா எனக்கு புரியுது. இந்த பொன் வளையல் போடணும், அப்புறம் வந்து மெட்டி வந்து இந்த சலங்கை வச்சு வாங்கணும், அப்பெல்லாம் இப்போதான் எனக்கு தோணுது. ஸோ அது வந்து சீக்கிரம்
அப்போ கூட புருஷனை நல்லா பார்த்துக்கணும், அவனை குறை வச்சுக்கணும்லாம் தோணும்.
நீங்க நல்லா இருப்பீன்றதுனால நான் இதெல்லாம் போட்டுக்கிறேன்.
ஓ, நான் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக நீங்க மெட்டி, நீங்க தாலி, நீங்க செயின், நீங்க கம்மல் எல்லாம் நீங்க போட்டுக்கிறீங்க.
ஆமா,
நாங்க நல்லா இருக்கணும். சரிங்க.
நான் போடுற வளையல்ல இருந்து செப்பல் வரைக்கும் என் புருஷன் நல்லா இருக்கணும்னு தான் நான் போடுறேன்.
அப்படியா? சரி சரி சாமி, பரவாயில்ல. எல்லாரும் அப்படிதான் நினைக்கிறேன். கமெண்ட்ல சொல்லுங்க.
இன்னைக்கு வந்து நான் மெட்டி வாங்க போறேன். அது வந்து எனக்கு பிடிச்ச மாடல். அங்கே பார்ப்போம். நான் ஒரு மைண்ட்ல ஒன்று ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். ஸோ அங்கே
சாரு மெட்டி வாங்க போறான்னு சொல்றதை விட அஸ்வின் மெட்டி வாங்கி கொடுக்க போறான்னு சொல்றது நல்லா இருக்கும்.
அஸ்வினுக்கும் மெட்டி வாங்க போறோம்.
எது?
ஆமா, கல்யாணம் ஆன புதுசுல இதுதான் ட்விஸ்டே. கல்யாணம் ஆன புதுசுல நான் வந்து நீ மெட்டி போடணும்னு சொன்னேன். நீ வாங்கி கூட நான் போடுறேன். அதுக்கப்புறம் மெட்டி கடைக்கு போற வேலையே இல்லை. ஒரு தடவை எங்க மாமியாரா ஒரு மெட்டி எடுத்து கொடுத்தாங்க இடையில, இப்ப ஒரு வருஷம் கூட இல்லை. அப்போ வந்து மெட்டி எடுத்து கொடுத்தாங்க. அப்போ கூட நான் இவனுக்கு எடுக்க முடியல. ஸோ இந்த டைம் வந்து எனக்கும் எடுக்கிறோம், இவனுக்கு எடுக்கிறோம். ஏன்னா நான் மட்டும் தாலி குங்குமம் மெட்டி இதெல்லாம் போடுறேன். அஸ்வின் வந்து எதுவுமே போட மாட்டேன், ஃப்ரீயா சுத்துறாங்க. கல்யாணம் ஆச்சா இல்லையா எதுவுமே தெரியல. ஸோ அதுக்காக வந்து ஒரே ஒரு விரல்ல மட்டும் நடு விரல்ல மெட்டி வாங்கி தரப்போறேன்.
எனக்கு கல்யாணம் ஆச்சா இல்லையான்னு பாக்குற பொண்ணுங்களுக்கு தெரியும். ஏன்னா எந்த பொண்ணு வந்தாலும் சொல்லுங்க சிஸ்டர், சொல்லுங்கக்கா, சொல்லுங்கம்மா அப்படிதான் சொல்லி பேசினே தவிர யாரையுமே இப்படிலாம் பார்த்ததே இல்லை.
அதெல்லாம் முடியாது. எனக்கா நீ என்ன சொன்ன, நீ மெட்டி வாங்கி தந்தா நான் கண்டிப்பா போட்டுக்கிறேன் சொன்னீங்களா இல்லையா?
போட்டுக்கிறேன்.
ஃபங்க்ஷனுக்கு போகும்போது மெட்டி போட்டு தான் நீ போகணும்.
இந்த தாமிரபரணி படத்துல பிரபு சாருக்கு இந்த என்னது அவங்க யாரு நதியா மேம் போட்டு விடுவாங்க. அதை பார்த்ததுல இருந்து சரி நம்மளும் போட்டுக்குமேனு ஒரு ஆசை இருந்துச்சு. அன்னைக்கு ஏதோ ஜாலியா ரொமான்ஸ்ல சொல்லிட்டேன் போட்டுக்கிறேன்னு. இன்னைக்கு கன்ஃபார்ம்னா உனக்கு மட்டும் வாங்கி தரேன் சாமி, நீ எனக்கு ஏன் காசு செலவு பண்ற வேஸ்ட்டு.
ஆஹா, நான் செலவு பண்ணுவேன்.
எனக்கு நான் எதுவுமே பண்ணிக்க மாட்டேன், நான் ஒரு குடும்பஸ்தன்.
ஃபங்க்ஷனுக்கு போகும்போது மெட்டி போட்டிருக்கணும், இல்லைன்னா நடக்கிறதே வேற.
என்னங்க இதெல்லாம் ஒரு நியாயமாங்க?
மெட்டி போட்டிருக்கணுமா? கிளம்பலாமா? மெட்டி எடுக்க போகலாம். ஃபர்ஸ்ட் வந்து நமக்கு ஒரு சின்ன சின்ன வேலைலாம் இருக்கு.
ஏய், நான் தம்ப்நெயில்ல பார்த்து இவளுக்கு மெட்டி வாங்கினதுன்னு நினைச்சீங்க. ஆனா ட்விஸ்ட் என்னன்னா எனக்கு இதுதான் பெரிய ட்விஸ்ட்.
என்னன்னு பார்த்தீங்கன்னா மெட்டி வாங்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வந்து ஒரு ப்ரமோஷன் இருக்குது. ஸோ அங்கே போய் முடிச்சுட்டு அப்போ நம்மளோட ப்ளவுஸு இதெல்லாம் வாங்கணும். அதில் ஏதோ இடையில மெட்டி வாங்க முடிச்சோம் வாங்குறோம், இல்லை அதை முடிச்சுட்டு வரோம். நம்ம கூட வந்து அஸ்வின் அண்ணா, அஸ்வின் அண்ணா, அஸ்வினோட ஃப்ரெண்ட் வந்திருக்காரு, மணி அண்ணா.
ப்ளவுஸ் வாங்கணும், ப்ரீ ப்ளீட் வாங்கணும். அஸ்வின் அண்ணாவா? ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி அண்ணாங்கிறான்.
அவர் தெரிஞ்சிருக்கும், மீன் கடை நிறையா பேருக்கு தெரிஞ்சிருக்கும் எங்கள் பிளாக் பார்க்குறவங்களுக்கு.
அதே
இப்போ வந்து சார் வந்து அடையாளம் தெரியாது, ஏன்னா ஃபுல்லாக ஹேர் கட் பண்ணி ஒரு 20 வயசு கீழே போயிட்டாரு.
அடமொழியை சொன்னா வேற மூஞ்சில கேட்கிறான்.
என்னது
அடமொழியை சொன்னா சூ மீன் கடையை சொல்றீங்களா அப்படிங்கிறான். அதான்டா நம்ம அடையாளம்.
வந்து ஃபுல்லா ஹேர் கட்லாம் பண்ணி அப்படியே சின்ன பையனா.
சின்ன பையன் மாதிரி இருக்கிறான், பொண்ணு தேடிக்கிட்டு இருக்காங்க, வேற ஒண்ணும் இல்லை. கிடைக்க மாட்டேங்குது.
எங்க அம்மா கேட்டுச்சுன்னா அவ்வளவுதான். ஏ பொண்ணு இப்படியால தேடலாமா?
ஆமாடா, மேட்ரிமோனி வச்சு நடத்துறோம்ல,
இது மேட்ரிமோனியை விட இது பெரிய ஆப் இது.
ஆமா.
மேட்ரிமோனி வச்சு நடத்துறோம் நஷ்டம் போல. பொண்ணு பையனுக்கு வயசு பார்த்தீங்கன்னா 32.
எத்தனை? டேய்
ஓ வயசானாலே.
அப்ப உனக்கே எவ்வளோடா?
எனக்கு இப்பதான் 18 முடிஞ்சு 17.
அப்ப உனக்கு மட்டும் 17, எனக்கு மட்டும் என்கிட்ட 32.
அஸ்வினுக்கு 25. ஸோ அவருக்கும் 25.
சரி, இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், நம்ம இங்கேருந்து சாரு ஃபர்ஸ்ட் வந்து சத்யாவுக்கு போய் ஒரு ப்ரொமோஷன் இருக்குது. ஸோ அதை முடிச்சுட்டு அங்கேருந்து சாருக்கு ப்ளவுஸ் வாங்கணும். ப்ளவுஸ் வாங்கி முடிச்சுட்டு அங்கேருந்து பார்த்தீங்கன்னா சாரீ வாங்கணும், ப்ரீப்ளீட்டிங் வாங்கணும். அதை முடிச்சுட்டு சாருக்கு வந்து மெட்டி வாங்கணும். சாருக்கு மட்டும் மெட்டி வாங்கணும்.
அவ்வளோ.
சாரி மச்சான், சாருக்கு
அஸ்வினுக்கும் சாரு.
அதான் சாருக்கு, ஏலே சாருக்கு மட்டும்தான்.
சாருக்கு இல்ல சாருக்கு உனக்கு.
ஆனா கல்யாணம் புதுசுல நீ வாங்கி கொடு நான் போடுறேன்னு நின்னா இப்ப கேட்டா முடியாது அப்படிங்கிறான்.
நம்ம எடுத்து சரி, வருங்காலத்துல உன் பொண்டாட்டி உனக்கு மெட்டி வாங்கி போட்டா நீ
ஓ இல்லடா, டேய் சிம்
ஆனா நீங்க போடுவீங்களாண்ணா?
வருத்தப்படுவியா?
உங்க ஒய்ஃப் மெட்டி வாங்கி கொடுத்தா நீங்க போடுவீங்கல்ல?
வேற வழி இல்லடா, போட்டு தான்டா, இல்லாட்டி டைவர்ஸ் அப்ளை பண்ணிடுவான்.
இப்ப தெரியும் உனக்கு கல்யாணம் ஆகல உங்க அப்பா அம்மா மாமனை. இப்ப தலையாட்டுவாங்க பொண்ணு கிடைக்கணுங்கிறதுக்காக. கிடைச்சதுக்கு அப்புறம் குறை சொல்லுவான், அதை பண்ண சொல்றான் இதை பண்ண சொல்றான்ட்டு.
அது எல்லாருமே அப்படிதானே, பசங்களா இருக்கும்போது ஒரு மாதிரி, அப்புறம் பொண்ணுங்க தானே நான் மாறித்தான் ஆகணும் வேற.
வந்து ஆனா அஸ்வினுக்கும் மெட்டி வாங்க போறோம், எனக்கும் மெட்டி வாங்க போறோம்.
சரி, அஸ்வினுக்கான சிம்பிளா அந்த ரிங் மாதிரி வரும்ல,
சிம்பிளா ரிங்கு மாதிரி,
பின்ன என்ன முத்து வச்சு டைமண்ட் வச்சா போடுவாங்க, என்னடா?
அந்த மாதிரி. இல்லடா இல்லடா தெரியாத மாதிரி போட்டுக்கலாம். அது என்ன இதுல சின்னதா இருக்கு, அந்த மாதிரி சின்னதா வேணா போட்டுக்கலாம்.
ரிங்கு மாதிரி அந்த நடு விரல்ல, இந்த விரல்ல.
சரி விடுங்க, காதே குத்திட்டோம், மெட்டி தானே போட்டுருவோம்.
போயிட்டு
ஆனா உள்ளுக்குள்ள ஒரு மாதிரி இருக்கு. சரி ஓகே, வாங்க கிளம்பலாமா?
அலப்பற Starting friends.
போலாம் போலாம் போலாம். போட்டிருக்கறனால காரை கொண்டே முன்னாடி நிப்பாட்டிருக்காங்க. நீங்க தான் போய் நிப்பாட்டினீங்களா? நம்ம வந்து ஷோரூம் வந்துட்டோம்.
முன்னாடி பாத்துக்க.
இங்கதான் வந்து ப்ரொமோஷன் பண்ண போறோம். ஸோ இப்போ ரீசெண்டா வந்து இந்த அவங்க பேர் என்ன? அஸ்வின்.
ஏன் ஓகே தான்.
அஸ்வின் அந்த போஸ்டர்ல இருக்கவங்க பேர் என்னது?
தெரியல, இவங்க பேர் ஏதோ.
புஷ்பா படத்துல டான்ஸ் ஆடுவாங்க அந்த கிஸ் கிஸ்க்கு.
ஆமா,
எல்லா அட்வர்டைஸ்மெண்ட்டுக்கு எல்லா போஸ்டருக்கும் இப்போ இவங்க தான் இருக்காங்க. நான் நிறைய பார்த்துட்டேன்.
இப்ப எல்லா இடத்துலயுமே இந்த போஸ்டர் தான் இருக்கு, இவங்க தான் இருக்காங்க. நீங்களும் பார்த்துருக்கீங்க அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு 20-30 போஸ்ட்ல இவங்களை பார்த்து எல்லா இதுலயும் இருக்காங்க. சத்யால நிறைய இதுல இருக்காங்க. நீங்களும் பார்த்துருந்தீங்க அப்படின்னா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.
இதே மாதிரி போஸ்ட்ல நம்மளும் வரணும்.
சத்யால வந்து குளு குளு ஏசி ஆஃபர் போயிட்டு இருக்கு. ஸோ நாங்க ஏசி வாங்க வந்திருக்கோம்.
ஏசி வாங்க.
இன்னைக்கு தான் வாங்கி தரேன், நான் ஏசி வாங்கிடலாம் சாமி அப்படின்னு.
நீ உள்ளே இரு, நான் போயிட்டு வந்துடுறேன்.
வந்து நம்ம பாத்தீங்கன்னா ப்ரமோஷன் முடிச்சுட்டு கிளம்பிட்டோம். அவங்க வந்து எனக்கு ஒரு ஏசி ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இந்த ஹையர் பிராண்ட்ல ஒரு கிரே கலர் மாதிரி புதுசா லான்ச் ஆயிருக்கு.
புது மாடல்.
ஸோ எனக்கு ரொம்பவும் பிடிச்சிருந்துச்சு. ஏசிலே பார்த்தீங்கன்னா வித்தியாசமா இருக்கும். அதை பார்த்தாலே கொஞ்சம் லுக்கா சூப்பரா இருக்கும். அந்த ஏசி தான் வந்து மே மந்த்து அஸ்வின் எனக்கு வாங்கி தருவாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் அந்த ஏசில எல்லாம் தூங்குறது ஒரு தனி சுகம்.
ஏசியில் எடுத்து தூங்க பார்த்தா அந்த இடம்.
இல்ல ஏசி இப்ப எங்க அண்ணி வீட்டுக்கெல்லாம் போனோம்னு வைங்களேன், ஏசி இருக்கும் அங்க. அஸ்வினோட அக்கா வீட்டுல ஹேமா அக்கான்னு ஒரு அக்கா இருப்பாங்க. அவங்க வீட்டுல பாத்தீங்கன்னா ஏசி இருக்கும். அந்த ரூம்லயே தான் இருப்பேன் எப்பவுமே. அவ்வளவு நல்லா இருக்கும். இன்னொரு ரூம்லயும் ஏசி இருக்கும்.
ரெண்டு ரூம்லயுமே ஏசி.
நாங்க போனா தங்கறதுக்கு ஒரு ரூம் இருக்கும், அந்த ரூம்லயுமே ஏசி இருக்கும். ஸோ அங்க தூங்கி பழகிட்டு வெளியே வந்து இங்க தூங்கினா எங்க வீட்டுக்கு வந்தா 2 நாள் தூக்கமே வராது. அந்த அளவுல கஷ்டப்பட்டு இருக்கோம்.
அதே மாதிரி தேட்டருக்கு போனாலும் சரி, படம் நல்லாவே இல்லைனாலும் பரவாயில்ல, உட்காந்து அந்த ஏசி காத்த வாங்கணும்னு ரொம்ப ஆசை.
ஃபர்ஸ்ட் எல்லாம் எனக்கு இந்த ஏசி காத்து செட் ஆகாது. இப்ப வந்து அப்படியே பழக ஆரம்பிச்சிச்சு. கார்ல வந்து
அடிக்கிற வெயில்ல ஏசி காத்து தேவைதான் அப்படின்னு தோணுது.
இல்ல ஃபர்ஸ்ட் குளிர்காலத்துல இருந்து இப்ப கார் வாங்கினப்போ எனக்கு அந்த ஏசியே செட் ஆகாது.
கதவை திறந்து வச்சுட்டு தான் ஓடணும்.
எங்க அப்பா கார்லயுமே நான் ஃபுல்லா ஓபன் பண்ணி வச்சுதான் பழக்கம். ஆனா நம்ம கார்ல வந்து ஓபன் பண்ணா டஸ்ட் உள்ள வந்துரும் உள்ள வந்துரும்னு சொல்லி எல்லாருமே சொல்லிட்டு இருந்தாங்களா. சோ அதுக்காகவே ஓபன் பண்ணாம ஓபன் பண்ணாம விட்டு விட்டு பழகிருச்சு.
பழகி.
இப்ப நல்லா பழகிருச்சு. ஒரு 10 மணி நேரம் ஏசிலே போறோம் அப்படின்னா கூட எங்களுக்கு ஓகே அப்படிங்கிற மாதிரிதான் இருக்கு. சத்தியமா பைக்ல எல்லாம் வந்தோம்னு வைங்களேன், இந்த கையெல்லாம் செம்மையா எரியும் அந்த வெயில்ல. யாரெல்லாம் அனுபவப்பட்டிருக்கீங்கன்னு தெரியல, எல்லாருமே பட்டிருப்பீங்க. எங்களுக்கெல்லாம் அப்படியே போகும்போது ஃபர்ஸ்ட்லாம் கார் இருக்காதா, போன வெயில் காலம்லாம் அப்படியே கையெல்லாம் எரியும். ஒரு டைம் சிவகாசி போயிட்டு வந்த பாருங்க பைக்ல.
ஆமா, அன்னைக்கெல்லாம் பட்டாசு மாதிரி வெடிச்சுட்டோம்.
ஐயோ லைஃப்ல மறக்கவே முடியாது. கையெல்லாம் கருகருன்னு ஆயிடுச்சு. அந்த கால் செப்பல் போட்டிருக்கான தவிர மீதி எல்லாமே கருகருன்னு ஆயிடுச்சு. ரொம்ப கஷ்டப்பட்டோம். அது எனக்கு ஒரு வாரமா அந்த டேன் போகவே இல்லை. ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. கடவுள் புண்ணியத்துல இந்த வெயில் காலத்துல நம்ம கிட்ட ஒரு கார் இருக்குன்னு சந்தோஷப்பட்டுக்கலாம்.
கண்டிப்பா எல்லாரும் பாக்குற எல்லாரும் கார் வாங்கணும்னு ஆசைப்படுவாங்க. எல்லாருமே வாங்க முடியும். எங்களாலேயும் முடியுதுன்னா எல்லாராலையும் கண்டிப்பா முடியும். கண்டிப்பா எல்லாரும்
நாங்களாம் நினைக்கவே இல்லை கார் வாங்குவோம் இந்த மாதிரிலாம்.
கண்டிப்பா எல்லாரும் வாங்குவீங்க. இப்ப நான் நினைக்காத ஒண்ணே ஒண்ணு என்னன்னா, நம்ம மெட்டி வாங்க போறோங்கிறது. அது எனக்கு அதை தான் இப்ப வாங்க போறோம்.
ஆனா நீங்க என்ன ஃபீல் பண்றீங்க? அஸ்வினுக்கு மெட்டி வாங்கலாமா?
நான் என்ன போய் ஃபீல் பண்றேன், அவன் தான் ஃபீல் பண்ண போறான்.
கூட சேர்ந்து அவனும் நல்லா கவுண்டர் போட ஆரம்பிச்சிட்டான் போல. வச்சுக்கிறேன் டேய், வச்சுக்கிறேன்.
வந்து இப்ப சாமி நீ போடவே மாட்டியா? உண்மையை சொல்லு.
போடுவோம் போடுவோம்.
மெட்டி தானே மச்சான்?
ஆமாண்டா டேய், நான் ஒவ்வொரு மாதிரி டிசைன் டிசைன் போட்டுக்கிட்டாங்க.
இல்ல அங்க போய் நான் போட மாட்டேன் வாங்க மாட்டேன்னு சொன்னீங்கன்னா
இல்ல வாங்கிட்டு வந்துட்டு வீட்டுலதான் போடுறோம் மெட்டி.
இந்த வாரத்துல மூணாவது நாளா நம்ம பழைய பஸ் ஸ்டாண்ட்ல இதே கார் பார்க்கிங்ல வீடியோ எடுக்கிறது. கரெக்டா மூணாவது நாள் 3 பேர். டேய் நவுறா, ஸ்கூல்ல வரிசை நின்னாலே முன்னாடி தான் நிற்பான், பின்னாடி போய் நிற்கிறான். ஸோ நீங்க போய் மெட்டி எடுக்க போறோம். எனக்கு மெட்டி எடுக்க போறோம். இந்த கொடுப்பனெல்லாம் உனக்கு எப்படா வரும்?
உனக்கே மெட்டி எடுக்கணும். ஆக மொத்தம் சாருக்கு மெட்டி எடுக்கல, உனக்கு தான் மெட்டி எடுக்க போறது.
எனக்கு தான் மெட்டி. இதே மாதிரி உன் கொடுப்பனை நான் உனக்கும் கல்யாணம் ஆனதுக்கப்புறம் என்ன உன் பொண்டாட்டியை கூப்பிட்டு போய் நான் உனக்கு மெட்டி வாங்கி கொடுமா, என்ன மாதிரியே போடுமான்னு நான் சொல்றேன் பாரு.
ரெண்டு கால்ல.
அதேதான் ரெண்டு காலில் மெட்டி விட்டா மூக்குல மூக்குத்தி குத்துமா, காதுல கம்மல் போட்டுடுமான்னு சொல்றேன்.
முதல்ல முதல்ல வாங்கணும், அப்புறம் தோண்டணும், சரியா? அப்புறம் தான் கட்டணும், அதுக்கப்புறம் தான் மெட்டி வாங்கணும்.
முதல்ல கல்யாணம் ஆகணுங்கிறியா? நான் சொல்றேன் மச்சான், உனக்கு 2026ல உனக்கு கல்யாணம் ஆயிரும் மச்சான். 26.
26ல.
2026 அப்படின்னா 28 வயசுல எங்க அம்மா கல்யாணம் பண்ணாதடா.
சரி 25, அதான் 25.
சரி சார் நான் கல்யாணம் பண்றேன்.
ஏன்டா பிரம்மச்சாரியா போறியா?
29 வேண்டாம், 27க்கு அப்புறம் 29 தான் பண்ணுவோம்.
சரி ஓகே, அப்ப இந்த வருஷம் உனக்கு கல்யாணம் ஆயிரும். அஸ்வினோட வாழ்த்துக்கள்.
சரி ஓகே பார்க்கலாம் உன்னோட வார்த்தை எவ்வளவு பலிக்குதுன்னு பார்க்கலாம்.
நாசமா போ. நாசமா போங்கிறது பழிக்குதான் வேற கேட்கறேன், பழிக்கண்டா. ஸோ வந்துட்டோம் நம்ம இடத்துக்கு. இங்க ஒரு வெள்ளிக்கடை எங்க வச்சாரோ?
இங்க NSK போலாமா?
NSK போகலாமே வாங்க. ஆல்ரெடி நிறைய தடவை உள்ள போய் பார்த்துருக்கோம். ஆனால் இந்த தடவை அங்கே போயிட்டு எனக்கு மெட்டின்னும் போது மனசே விட்டுருவாங்க. யார் யார் எல்லா ரியாக்ஷனையும் பார்க்கணும், கண்டிப்பாக பார்த்தே ஆகணும். எவ்வளோடான்னு தெரியல, அதுக்கு முன்னாடியே போய் கேட்டுப்போம். ட்ரை பண்ணி கேட்குறோம். நல்லா இருக்கும்.
இந்த மாதிரி
நான் அஸ்வின் காலில் போடல, நல்லா
ஃபேன்சி நம்ம ட்ரெஸ்க்கு போட்டுக்கலாம், திருப்பி ட்ரெடிஷ்னலான ட்ரெஸ் வரைக்கும் போட்டுக்கலாம்.
இங்கே இருக்கவங்களாம் என்ன என் காலுக்குன்னா என்ன ரியாக்ஷன் கொடுப்பாங்கன்னு தெரியல, பயமா இருக்கு. என்னம்மா வச்சு வச்சு பார்த்துட்டு எல்லாத்தையும் அடிச்சு போடுவான் கீழே கீழே போட மாட்டேன்.
ஓகேவா?
நல்லா தான் இருக்கும்.
வீடியோ கண்டென்ட் கிடைச்சிருச்சு. இங்கேயேவா?
இங்கேயே தான் இப்போ ஒரு கண்டென்ட் நடக்கும்,
உங்களுக்கு இருக்கிறதா?
அதே தான் கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டீங்க.
மெலிசா வேணும் மெட்டி,
மெல்லி சைடு மெட்டி
எதுவுமே டிசைன் இல்லாம.
பிளைன் யாருக்குங்கக்கா? ஏன் அவருக்கு மெட்டி?
அதுதான் கண்டென்ட் நான் தான் சொன்னேனே.
அவருக்கு எதுக்கு? உங்களுக்கு போட தெரியாது.
இல்ல கல்யாணம் புதுசுல இருந்தே போடணும் போடணும்னு நினைச்சிட்டே இருந்தோம். அதை போடவே இல்லை.
அப்பா போடலையா?
அப்ப போடலையாமா?
இப்ப கேட்டா அவருக்கு இப்பதான் மேரேஜ் ஆச்சா தம்பின்னு கேட்பாங்க.
இல்ல இல்ல
இல்ல நிறைய பேர் மேரேஜ் ஆச்சுன்னு தெரியாம சுத்தி.
நீங்களும் அப்படிதானே கேட்டீங்க.
ஓகே. உள்ள வர நேரம் எங்க போனாலும் சும்மாவா? ஷூ விரல் தெரியாத மாதிரி ஸ்லிப்பர் வாங்கிருக்கீங்க.
ம்.
இல்ல வேண்டாம்.
இல்லை, அவ்வளோதான் போட்டாச்சு, மாட்டிக்கிட்டேன்.
இல்ல வீட்டுக்கு போய் டைட் பண்ணிப்போம்.
மாட்டியாச்சு, டைட் ஆயிடுச்சு. மாட்டியாச்சு. கடைசி நம்மளையும் முடிச்சு விட்டீங்க போங்க. ஸோ பரவாயில்ல, நல்லா பாசமாக அன்பாக பேசி எல்லாரும் சேர்ந்து நமக்கு ஒரு மெட்டியை போட்டு விட்டாங்க. மச்சான் வாடா, உனக்கு வச்சுக்கிறேன், அப்புறம் வச்சுக்கிறேன். ஓ பரவாயில்ல.
முடிஞ்சு முடிஞ்சு.
என்ன செய்குலி செதறல? ஹாய் ஹாய் சார்.
நான் உங்களுக்காக தான் நான் வெயிட் பண்ணி
யார் மெட்டி? என் மெட்டி ஐயோ கிண்டல் பண்றாங்க. பரவாயில்ல, இதுவும் நல்லா தானே இருக்கு. எப்படிங்க இந்த லேடிஸ் எல்லாம் மெட்டியை போட்டு அட்ஜஸ்ட் பண்றீங்க? எனக்கு இப்போ போட்டோன்னே திரும்ப மேல வந்துக்கிட்டானுங்க.
இத போய் வீட்டுக்கு போய் டைட் பண்ணி விடுறவா?
ஐயோ ஆமா, என்ன பண்ண போற?
டைட் பண்ணிக்கலாம்.
குத்தவும் செஞ்சுட்டு அப்புறம் ஆத்தவும் செய்யறல. நல்லாதான் இருக்கு, ஒரு மாதிரி இருக்கு. இனி இந்த வீடியோவை பார்த்ததுக்கு அப்புறம் யாராவது என்ன ரோட்ல பாத்துட்டீங்க அப்படின்னா தயவு செஞ்சு மெட்டியை பார்த்து ப்ரோ மெட்டி சூப்பரா இருக்குன்னு மட்டும் சொல்லாதீங்க, மனசு கஷ்டம்.
எங்களை ரொம்ப பிடிக்கும். எங்களோட சப்ஸ்கிரைபர் அப்படின்னா கண்டிப்பா ஃபர்ஸ்ட் வந்து மெட்டியை பத்தி பேசுங்க.
ஓ இல்ல இல்ல இல்ல, நீங்க கிவ்வே எல்லாம் கொடுக்கலாம்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தீங்கல்ல, ஸோ நான் உங்களுக்கு கொடுக்குற கிவ்வே யாரெல்லாம் என்ன பார்த்து இந்த கேள்வி கேட்காம இருக்கீங்களோ அவங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு மெட்டி இதே மாதிரி உங்க வீட்டுக்காரருக்கு போட்டுவிடு, ஓகேவா? ஸோ கிவ்வே வந்து நிறைய பேர் கொடுங்க கொடுங்கன்னு சொல்லிட்டு இருந்தீங்க. கண்டிப்பா அந்த கிவ்வே வந்து
எனக்கு அதிகமா சொல்றது பாத்தீங்கன்னா சாரியும் ஜுவல்ஸும் கொடுங்கன்னு சொல்லி கேக்குறீங்க.
சில பேர் வந்து நேர்ல மீட் பண்ணுங்க அது எப்படின்னாங்க. நேர்ல மீட் பண்றது வந்து கொஞ்சம் ரிஸ்க் தான்.
ஆமா ஆமா,
ஏன்னா அவங்களுடைய டீட்டெயில்ஸ்லாம் கண்டுபிடிச்சி அது சர்ப்ரைஸாகவே இருக்காது. நான் உங்க வீட்டு அட்ரஸ் கொடுங்க நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு போகிறது அது சர்ப்ரைஸாக இருக்காது. ஸோ மற்றபடி வேற ஏதாவது கொரியரோ இல்லை ஏதோ ஒன்று பண்ணால் மட்டும்தான் அது நல்லா இருக்கும். என்னங்கிறத வந்து நாங்கள் போக போக தான் முடிவு பண்ணிட்டு சொல்லணும். மேபி அவர் சாரி ஜுவல்ஸ் இந்த மாதிரி தான் இருக்கும் எனக்கு தெரிஞ்சு. உங்களுக்கு நாங்கள் கிவ்அவே கொடுக்குறதா இருந்தால். வேற என்னன்னா இன்னொன்று அந்த சுமதி அக்கா காசுல தான் வாங்கணும் அப்படிங்கிறது வந்து இல்லை, அது எல்லாருக்கும் தெரியாது, ஃபன்னான ஒரு விஷயம். ஸோ எல்லாருமே அப்படி நினச்சி சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. சொந்த காசுல தாங்க வாங்கணும்.
எல்லாமே இப்ப காரு இடம் எல்லாமே.
ஆமாம், எல்லாமே இப்போ வரைக்குமே எல்லாமே இப்போ வரைக்கும் யாரும் வாங்கிக்கல. ஒருவேளை அப்படி அந்த அக்கா காசு கொடுத்து வாங்க சொல்லியிருந்தாலுமே நாங்கள் அது ஓப்பனாகவே சொல்லியிருப்போம். அந்த அக்கா எங்களுக்காக காசு கொடுத்து சொல்லியிருப்போம்.
ஆமா, ஓப்பனா சொல்லியிருப்போம். அக்கா வந்து காசு கொடுத்துருந்தாங்கன்னா நாங்க அதுல வாங்கணும்னு.
பட் அப்படி எதுவுமே இல்லாததுனால நாங்கள் அதை சொல்லலை. நிறைய பேர் வந்து நாங்கள் மறைச்சிட்டோம்னு நினச்சிருக்கீங்க, எதுக்கு இந்த சீனுன்ட்டு. ஸோ சொந்த காசு தான், அப்போ சீன் போட்டதில் தப்பு இல்லை. ஸோ ஓகேவா. இப்போ அடுத்து என்ன பண்ண போறோம்னு பார்த்தீங்கன்னா, சாருவோட வந்து அவங்களுடைய ப்ளவுஸ் இன்னொன்று தைக்க கொடுத்துருந்தாங்களே, ஸோ அந்த ப்ளவுஸும் அதுக்கப்புறம் வந்து சாரீ ப்ளீட்டிங், ஸோ அதையும் போய் வாங்க போகணும். போவோமா?
சங்கீத ஸ்வரங்கள்.
இதுதான் என்ன ஒரு மயக்கம்.
நாங்களும் பேசிட்டு வரோம். நீங்க
நான் அவன்கிட்ட பேசிட்டு வரேன் இவ்வளவு நேரம். என்னடா மச்சான் கடை நீங்க என்ன வாங்குறா, யார் பாத்துக்கிறா அப்படின்னு பேசிட்டு வரேன். எங்க பேசியே காணும், வெட்டி பாரு சொருகுதா, நானும் கொண்டு எங்கேயா சொருகட்டுமா?
எனக்கு சுருக்குது. அது டேய் நான் தூங்கலாம்டா, நீ தான் தூங்க கூடாது.
பாவம் டெய்லி காலையில நேரமா எழுந்துச்சு கடைக்கு வேற போறான், நல்லா தூக்கமா இருப்பான்.
சரியா
எங்களுக்கே தூக்கம் வருது.
எங்களுக்கே தூக்கம் இருக்குது. நானே இப்ப மதுரைக்கு போகும்போது ரொம்ப கஷ்டம் தான்.
வருது இல்ல, அவன் மூஞ்சியை காட்டி அப்படியே அறக்கல்ல நிக்க.
ஆமா எனக்கே தூக்கம் இருக்குது உண்மைதான். நான் சாரு கிட்ட கெஞ்சினேன், சாரு கொஞ்ச நேரம் தூங்கிக்கிறேன் சாரு அப்படின்னு. தூங்கக்கூடாது அப்படின்ட்டா. தூக்கம் அப்படியே விக்கிது பயங்கரமா. நீ தூங்குமாப்ல
தூங்குவாப்ல. அதான் எழுப்பி
எழுப்பி
தூங்குவோமா?
விட்டியாடா, கேமரா வேற முன்னாடி வச்சிருக்கு.
நான் அமைதியா இருந்தேன். ஆன் பண்ண ஆன் பண்ண அப்படின்னா.
பேசிட்டு இருக்கிற மரியாதை இல்ல பெரிய மனுஷனுக்கு.
ஸோ இப்போ நம்ம வந்து பெருமாநல்லூர் வந்திருக்கோம்.
மணி 5:52.
பெருமாநல்லூர் 5:52. இவன் முழுசா தூங்க மாட்டேங்கிறார் கலாய்க்கிறேன்னு சொல்லிட்டு. வந்து நான்
தூக்கம் வீட்டுக்கு போனா கண்டிப்பா வரும்டா.
எப்ப திடீர்னு கேமரா அடிக்கிறீங்கன்னே தெரிய மாட்டேங்குது. பொசுக்குன்னு கேமரா எடுத்து இங்க வர்றேன்.
மணி இங்க வா மணி. அதாவது ஒரு நாள் இன்னைக்கு யூடியூபர்ஸ் கூட சுத்தினிய, உனக்கு இந்த அனுபவம் எப்படி இருக்கு? இந்த மாதிரி டெய்லி நடந்தா எப்படி இருக்கும்? யூடியூபரா இருக்கிறது ஈஸியா கஷ்டமா?
டெய்லியும் இது ரொம்ப கஷ்டம் அது. ஏன்னா
ஏன்னா
எனக்கு என்னவோ நீங்க ரெண்டு பேரும் பேசுறத விட எனக்கு தான் ரொம்ப இதா இருந்தது, ஜாலியா இருந்தது.
உனக்கு பாக்குறதுக்கு எப்படி வீடியோ பார்க்க எப்படி ஜாலியா இருந்திருப்பீங்க, நீங்க பார்த்து சிரிச்சுட்டு இந்த மாதிரி பண்ணுவீங்க. அதே மாதிரி வீடியோல இல்லாத சில சீன்ஸ் கூட லைவ்ல இருந்து அவன் பார்த்ததுனால அவனுக்கு கொஞ்சம் ஜாலியா இருக்கும்.
ஆமா
ஆனா அப்பப்ப வீடியோ எடுக்கிறத மறந்துட்டு நாங்களும் இதே மாதிரி தான் பண்ணிக்கிட்டு இருப்போம்.
ஏன்னா காலையில எழுந்திரிச்சு வீடியோ, காலையில எழுந்துச்சு வீடியோல இருந்து
ஆனா சுத்துறதெல்லாம் நினைச்சு பாரு, எவ்வளவு சுத்தி எத்தனை வீடியோ எடுத்து, அதாவது வேலைக்கே போயிடலாம்டா சாமி அப்படின்ற மைண்ட் செட் உனக்கும் தோணுது இல்ல?
கரெக்டு.
வேலைக்கு போனா கூட ஒரே இடத்துல நின்று
இல்ல நான் கூட அப்படிதான் யோசிச்சேன். நானும் ஊர் சுத்துறவன் தான். இந்த கம்ப்யூட்டர் சர்வீஸ் அது பண்றதுக்கெல்லாம் நிறைய ஊர் அங்கங்கேயும் சுத்திட்டே இருப்பேன்.
ம்
இருந்தாலும் வந்துட்டு அந்த அளவுக்கு தெரியல, நான் எனக்கு அந்த அளவுக்கு தெரியல அந்த ஊர் பழக்கங்கிறங்காட்டி. ஆனா புதுசா யாராவது வந்து ஊரை சுத்த விட்டீங்கன்னா அவ்வளவுதான் முடிஞ்சு, மனசே விட்டுருவேன், டேய் என்னடா போலாண்டா அப்படின்னு.
மனசை விட்டுருவாங்க தானே.
வந்து நம்ம பிளவுஸ் வாங்க வந்திருக்கோம்.
ம்.
மேல போய் பிளவுஸ் வாங்கிட்டு வரேன்.
இங்க ஏத்தி நிப்பாட்டலாமா இல்ல உள்ள போய் நிப்பாட்டிக்கிட்டா?
இங்கே நிப்பாட்டலாம்ல, அப்படி போய் அப்படி வந்துக்குவோம்.
நான் உள்ள இங்க நிப்பாட்டலாம்.
எப்படி வேணா போய்க்கலாம்.
அப்படி வந்து அப்படிலாம் வர முடியாது, இங்க நிப்பாட்ட செய்யறோம் அவ்வளவுதான்.
சரி ஓகே.
நம்ம போய்கிட்டு இருக்காங்க. லாங்கா நிப்பாட்டிட்டேன் காரை ரெண்டு தடவை. ஏ நல்லா தூங்கு, இப்பயாவது தூங்கு, தூங்கு மச்சான்.
நோ நோ டேய் லைட்டா கண்ணு அந்த கேம்ல ஒரு வீடியோ எடுத்துட்டீங்க, அதுக்கு மறுபடியும் தூங்கு தூங்குன்னு எப்படி தூங்குறது?
அவன் தூங்குறானோ இல்லையோ, இப்ப எனக்கு தூக்கம் சரியா வருது. அவனை ஜாலியா உட்காந்துக்கிறீங்க, அவனை முன்னாடி வந்து ஓட்டுங்கடா, அப்பதான் தெரியும் ஓட்டுவாங்க கஷ்டம்.
நானும் ஓட்டம் தான்டா.
ஆமா நான் எல்லாரையும் ஓட்டுவேன்.
அந்த ஓட்டம் இல்லை இது, அந்த
தூங்கலாமா? வேறு இருக்கும்.
வர்ற வரைக்கும் தூங்க. அவங்க வர்றதுக்கு என்ன 2 மணி நேரமா போகுது, ரெஸ்ட் எடுக்க.
நடந்து வரத்துக்கே கொஞ்சம் நேரம் ஆகும். ஏன்னா லாங்கில் இருக்குல்ல, ஸோ நடந்து வர கொஞ்சம் நேரம் ஆகும். யாராவது நான் கொண்டா தூங்குறேன், யாராவது வந்து வண்டி எடுங்க, இல்லை வந்துட்டான்னா மட்டும் எழுப்பி விடுங்க.
ம் சரி ஓகே.
கொண்டா தூங்குவோம். வந்து ஒரு வழியாக ப்ரீ ப்ளீட்டிங் சாரியை வாங்கிட்டாங்க. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 6:30.
வந்து அஸ்வினுக்கு ஹேர்
எல்லா வேலையும் முடிஞ்சுல, என்னுடைய ஹேர் கட் மட்டும் அவ்வளோதான்.
கட் பண்ணா முடிஞ்சிச்சு.
அப்புறம் ஹேர் கட் பண்ணி பார்த்துக்குங்க என் லுக்க எப்படி இருக்கும் பாரு, பஞ்ச பரதேசி மாதிரி இருக்கணும்.
இப்போ வந்து நம்ம ஹேர் கட் பண்ணிட்டு வீட்டுக்கு போய் பேக் பண்ணா முடிஞ்சிச்சு. காலைல கிளம்புறது.
ஓகே, கொஞ்சம் டைம் ஆனால் இன்னும் இருக்கு எங்களுக்கு.
அப்பா ஒரு ரிலீஃபா இருக்கு.
எப்படி சொல்றது, பர்சனலாக நிறைய எடிட் வீடியோஸ் இந்த மாதிரி நிறைய வேலை இருக்கு.
ஐயோ நிறையா இருக்கு.
பட் வெளியே அவுட்டர் சுத்துற வேலையெல்லாம் முடிய போகுது.
முடிய போகுது.
என்ன சாமி?
இப்போ ஹேர் கட் பண்ணா முடிஞ்சிச்சு.
ஆனால் லெஃப்ட் எடுக்கிறதுக்கா இவ்வளோ நேரம் சாமி வெயிட் பண்ணாப்புல.
என்னன்னு பார்த்தீங்கன்னா இப்போ அஸ்வினும் அண்ணாவும் வந்து உள்ளே போகிறாங்க, சலூன்குள்ளே போகிறாங்க. நான் வந்து சும்மா வெளியே தான் உட்காந்துருக்கேன். அவங்க ஹேர் கட் பண்ண உள்ள போயிருக்காங்க. அஸ்வின் தெரியும், ரெட் ஷர்ட். ஹேர் கட் பண்ணிட்டு பார்ப்போம். நான் வந்து கேர்ள்ஸ், நான் வந்து கேர்ளாம் வெளியே உட்காரு அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டான். சொல்ல வரேன். நீங்க போலையாண்ணா?
ஆனா போமா, அங்க ஏற்கனவே இங்க குளிரு, இவன் உள்ளே ஏசி போட்டு வச்சிருக்கான்.
அப்படியா? உள்ள நிறைய பேர் இருக்காங்களோ, நீ வரானா?
உள்ள இடமே இல்லை, அதனால நான் எட்டி பார்த்துட்டு வந்துட்டேன். இந்த பக்கம்லாம் அந்த ஹெட்டை வாஷ் பண்ணுவாங்கல்ல, அந்த மாதிரி.
அப்புறம் வந்து போய் உட்காந்துட்டான். அவன் உட்காந்துருக்காங்களோ?
இல்ல
சார் வந்து வெட்டிட்டு வந்துட்டாரு. லைட்டா தான் வெட்ட சொன்னேன், அதே மாதிரி தான் வெட்டியிருக்கான்.
அவன் வெட்டவே இல்லையே.
அழகு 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 அழகு,
அவன் உள்ள போனவன் அப்படியே தாடியை மட்டும் ஷேவ் பண்ணிட்டு வந்துட்டான் இருக்கு.
நீட்டா இருக்கு.
வாயெல்லாம் முடி. ஓகே, வாயில
இங்க இன்னும் கொஞ்சம் வெட்டினியா? இல்ல போன அப்படியே போன அப்படியே வந்திருக்கிறியா ட்ரக்கு.
ஏய் லைட்டா வெட்டினேன். மறுபடியும் போகும்போது சொல்லிட்டேன், லைட்டா தான் வெட்டுறேன், ஓவரா வெட்டக்கூடாது.
அதுக்கு எதுக்கடா போனேன்?
ஸோ லைட்டாக தான் வெட்டியிருக்கேன்.
30 வயசு ஆக போகுது, இதுக்கு மேல என்ன வெட்டி வெட்டி என்ன வெட்டணும்?
எனக்கு 30னா உனக்கு 36.
டேய் எங்கடா வெட்டினா முதல்ல அதையும் காமிடா.
சாவடிச்சிடண்டா.
டேய் வெட்டினண்டா, கஷ்டப்பட்டு வெட்டின பையன்.
ஷேவ் பண்ணியிருக்கிறான், ட்ரிம் பண்ணி ஷேவ் பண்ணியிருக்கான்.
வேட்டு சட்டைக்கு இப்படின்னா தான் நல்லா இருக்கும்.
சாவி எங்க கொடுத்துட்டு போனே, கொடுங்க.
அது ஓகே சார். இல்லை இவன் வெட்டினா வெட்டினாங்கிறேன், எனக்கு கொஞ்சமாவது காட்ட சொல்லு.
வெட்டியிருக்கான் வெட்டியிருக்கான்,
வெட்டியிருக்கேன்டா. டேய் உன்னை விட என் முன்னாடி நான் நல்லா பாக்குறா.
வெட்டியிருக்க
எப்படி உக்காந்துட்டு இருந்தீங்க முடியாம?
உட்காந்துட்டான்.
வேகும்ல.
வேற என்னன்றது, அங்க ஒரு செல்லு ஒரு பக்கம் ஓடிட்டு இருந்து, நான் ஒரு பக்கம் செல்லு ஓடிட்டு இருந்தேன்.
ஸோ நம்ம வீட்டுக்கிட்ட வந்து இப்போ ரோடு போட்டிருக்காங்க போல. இப்போ தான் போட்டாங்க போல. நான் கார் நிப்பாட்டினே தெரியுது. சவுக்கு சவுக்குங்குது. இறங்கு சாமி, டைம் ஆச்சு. ஓ, இன்னும் எவ்வளோ வேலை இருக்குது தெரியுமா? எக்கச்சக்க வேலைகள் இருக்கிறது. அப்படியே வீட்டுக்கு வந்தாச்சு. வாங்கினீங்களே, என்ன வாங்கினீங்க காட்டுங்க. இன்னைக்கு சாருவோட ப்ளவுஸ் ஒன்று இருக்குது, அப்புறம் ஒரு புடவை ப்ரீ ப்ளீட்டிங் பண்ணது.
இது நல்லா இருந்துச்சு, எனக்கு பிடிச்சிருந்துச்சு.
இதுதான் நெக்ஸ்ட் டே கட்டுறதுக்கு.
நாட்டு ப்ளவுஸ்
ஆடா.
நாடா இல்லடா, அது நாட்டுடா. டேய் நாடா.
வச்சுருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு saree பாருங்க, ப்ரீஃபிட் பண்ணியிருக்கேன். ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு ப்ரீஃபிட் பண்ணுறது சொன்னாங்க.
ரொம்ப லென்த்தா?
லென்த்து ரொம்ப அதிகம். பேசாம இதுலேருந்தே ப்ளவுஸ் எடுத்துக்கலாமான்றது.
இப்போ சொல்கிற பற்றியா அதை நான் அன்னைக்கு சொன்னேனே.
சரி எடுத்து தைச்சாச்சு, அவ்வளோதான்.
ஓகே, இதே மாதிரி ஃபங்க்ஷனுக்கு கட்டுற புடவையும் ப்ரீப்ளீட் பண்ணியாச்சு. ம்,
எஸ்,
இதுவுமே
இதுவுமே ப்ரீஃபிட் பண்ணியாச்சு.
மேக் ஓவர் பை கௌஸ்.
தெரிஞ்ச ஒரு அக்கா தான் பண்ணி கொடுத்தாங்க.
ம்,
அவ்வளோதான், முடிஞ்சிச்சு.
முடிஞ்சுச்சு. வேற என்ன? இதுதான் கொஞ்சம்.
ஹைலைட்.
இப்போ இதை வந்து டைட் பண்ணு. இப்போ நான் வந்து இதை வந்து போட்டு காமிக்க போகிறேன் எப்படி இருக்குங்கிறது. இந்த மெட்டி வந்து நான் போட்டு பார்க்கல, ஏன்னா வீடியோவில் அவ்வளோ கேப்சர் ஆயிருக்காது. ஸோ இதை வந்து ஃபஸ்ட்டு இதெல்லாம் காலை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மெட்டி கழட்டிட்டு இந்த மெட்டி போட போகிறேன்.
ம், சூப்பர்.
எப்படி இருக்குங்கிறத சொல்லுங்கள். எனக்கு இந்த டிசைன் ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் நினச்சது வந்து அந்த கிராண்டாக எடுக்கலாம், கொஞ்சம் முத்து அதிகமாக வச்சு அப்படின்னு நினச்சேன்.
காட்டுங்க. முத்து அதிகமாக வச்சது கிராண்டா?
ஏதோ பெருசாக பழைய மாடல்.
அவங்க பழைய ஏங்க இவ்வளவு பழைய மாடலா எடுக்கிறீங்கன்னு கேட்டாங்க.
அது ரொம்ப பழைய மாடல்ரா.
ஆனால் அவங்களுக்கு தெரியும் நான் பழசு தான் போடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா வீடியோஸ் எல்லாம் பார்க்குறாங்கல்ல.
ஆமா,
சரி, எனக்கு வந்து பழைய மாடல்ஸ் இந்த மாதிரி தான் பிடிக்கும்.
ம், அது எனக்கே எடுக்க மனசு இல்லை நீ சொல்லும்போது.
நான் அப்புறம் போட்டு பார்த்தேன், ரொம்ப பெருசாக இருந்துச்சு. என் கால் விரல் வந்து தெளிவுன்னு இருந்துச்சு.
ம்,
அந்த இது வந்து நல்லா பெருசாக இருந்துச்சு. நீளமாக ஒல்லியாக இருக்கு என் கால் விரல்.
இந்த இத்தனோட கைக்கு எத்தச்சோட மோதிரம் போட்டிருப்பாங்கல்ல அந்த மாதிரி இருந்தது.
ஆ, அந்த மாதிரி
ரொம்ப பெருசாக இருந்துச்சு, ரொம்ப லூஸாகவும் இருந்துச்சு. அது வந்து கட் பண்ணி ஏதோ சொன்னாங்க பத்த வைக்கணும்,
கட் பண்ணா, ஆஹா பத்த வைக்கலாம் இல்லை, கட் பண்ணா இது பண்ணிக்கலாம், டைட் பண்ணிக்கலாம்ல மாடல்.
கட் பண்ணால் டைட் பண்ணிக்கலாம்னாங்க. அப்புறம் எதுக்கு அத்தனை வேலை அப்படின்னு சொல்லிட்டு நான் இதவே எடுத்துட்டேன்.
சூப்பர்.
ஏன்னா இவன் வந்து சொல்லிட்டான், சாரி கட்டுற மாதிரி இருந்தால் மட்டும் தான் அந்த மெட்டி போடணும், மாடர்ன் ட்ரெஸ்லாம் போட்டீங்கன்னா அவ்வளோதான் அப்படின்ட்டு.
மாடர்ன் ட்ரெஸ்ஸுக்கெலாம் போட்டீங்கன்னா.
அப்புறம் நான் மாற்றி மாற்றி எதுக்கு போடணும் மெட்டி? இது வந்து இது போட்டு ஒரு வருஷத்துக்கு மேலே இருக்கும்.
ம், ஆமாம்.
சரி ரொம்ப பிளைனாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ வேற மெட்டி மாற்றுறேன். ஸோ இது வந்து நான் போட்டு காமிக்கிறேன்.
சரி, ஓகே.
போட்டு காட்டிட்டு இந்த வீடியோ அப்படி முடிச்சிடறேன்.
ம்,
ஸோ என் மெட்டி அழகாக இருக்கான்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இதை கொஞ்சம் ஜூமிங்கில் காமிங்க.
உன் மெட்டி என்ன மெட்டி? என் மெட்டியை பாரு, எத்தா தண்டிக்கிறது. ஏய், நல்லா இருக்குதா? மேடமோட மெட்டியை பாருங்க.
நல்லா இருக்குது.
நல்லா இருக்கா? அதோட இது நல்லா இருக்கா?
எதை விட?
ஃபஸ்ட்டு போட்டது.
ஃபஸ்ட்டை விட ஓகே தான் நினைக்கிறேன்.
அது சிம்பிளாக இருக்குது, இது டிசைனாக இருக்குது, அவ்வளோதான்.
ஆமாம், டிசைனாக இருக்குது. சரி, ஓகே. இந்த சர்ப்ரைஸ் நல்லா முடிஞ்சிருக்கு எனக்கு. உங்களுக்கு இல்லை, எனக்கு ஒரு சர்ப்ரைஸு. ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் நம்பரும். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானில் வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் வரும்.
எப்போவுமே எங்கள் லட்சியம் பாய்.
உங்கள் கையில். பாய்.